والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
أفلا ينظرون إلى الإبل كيف خلقت
أفلا ينظرون إلى الإبل كيف خلقت
وإلى السماء كيف رفعت
وإلى السماء كيف رفعت
وإلى الجبال كيف نصبت
وإلى الجبال كيف نصبت
وإلى الأرض كيف سطحت.
وإلى الأرض كيف سطحت.
فذكر إنما أنت مذكر
فذكر إنما أنت مذكر
لست عليهم بمسيطر
لست عليهم بمسيطر
إلا من تولى وكفر
إلا من تولى وكفر
فيعذبه الله العذاب الأكبر.
فيعذبه الله العذاب الأكبر.
إن إلينا إيابهم
إن إلينا إيابهم
ثم إن علينا حسابهم.
ثم إن علينا حسابهم.
சூரத்துல் காஷியாவில் நாங்கள் மேற்பகுதியை நாங்கள் பார்த்தோம். அது வந்து நாங்கள் போன முறை பார்த்தோம். சுருக்கமாக சொல்லதா இருந்தால் அந்த சூரா வந்து மனிதர்களுடைய மறுமை நாளில் இரு தரப்பினர்களை பற்றி அல்லாஹ் தாலா தெளிவாக குறிப்பிடுகின்றான். முதல்ல வந்து யாரெல்லாம் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் பொய்ப்பித்தார்களோ, யாரெல்லாம் நரகத்துக்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அவர்களுடைய முகங்கள் தாழ்ந்த கீழ்ந்த நிலைமை கீழ் கீழ் தாழ்ந்த நிலைமையில் இருக்கும், கீழ்ப்படிந்ததாக இருக்கும். அதே போன்று அவைகள் மிகவும் கஷ்டப்பட்டு கடுமையான வேதனைகளை சந்தித்தவர்களாக இருப்பார்கள். அதே போன்று கடுமையான சூட்டுள்ள அந்த நெருப்பிலே அவர்கள் நுழைவார்கள். அவர்களுக்கு அந்த சூட்டிலே அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பானம் வந்து மிகவும் சூடாக்கப்பட்ட தண்ணீராக இருக்கும். அதே போன்று அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவு வந்து முட்கள், முட்செடிகள்ல இருந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்படும். அந்த முட்செடிகள் வந்து அவர்களுக்கு எந்த விதமான பலனையும் அளிக்காது, அந்த சாப்பாடு எந்த விதமான பலனையும் அளிக்காது அப்படின்னு அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று நல்லடியார்கள், ஈமான் கொண்டவர்கள், அவர்களுடைய நிலைமை அவர்களுடைய முகங்களை பார்க்கின்ற நேரத்திலே பிரகாசமான முகங்களாக இருக்கும். அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற அந்த அருட்கொடைகளை அவர்கள் பொருந்திக் கொள்கின்றவர்களாக இருப்பார்கள். உயர்ந்த சுவர்க்கத்திலே இருப்பார்கள். அங்கு அவர்கள் வீணான பேச்சு எதையும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதே போன்று உயர்ந்த கட்டில்கள், அதே போன்று பானங்கள் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கும். அதே போன்று விரிப்புகள், தலையணைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக அல்லாஹ் தாலா கூறுகின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த காபிர்கள் வந்து அல்லாஹ் இந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் தாலா கூறுகின்ற அந்த அருட்கொடைகளை அதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் சொர்க்கம் இருக்குமா அப்படி என்று அவர்கள் கேட்கின்றவருக்கு அல்லாஹ் தாலா கூறுகின்ற விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் மறுமையில இருக்கின்ற விடயத்தை நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கின்றீர்கள். உலகத்திலே அல்லாஹ் தாலா படைத்து வைத்திருக்கின்ற எவ்வளவு அற்புதமான விடயங்கள் இருக்கின்றன, இவைகளை வைத்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அற்புதங்களை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய சக்தியை, அல்லாஹுடைய வல்லமையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா கூறும் விதமாக பின்னால் வருகின்ற விடயங்களை கூறுகின்றான். அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃபா குலிகத், அவர்கள் அஃபலா யன்துரூன இலல் இபில், அவர்கள் ஒட்டகத்தை பார்க்க வேண்டாமா, கைஃபா குலிகத், அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அல்லாஹ் தாலா இங்கு ஒட்டகத்தை பற்றி ஏன் குறிப்பிடுகின்றான் நாங்கள் பார்க்கிற நேரத்துல, ஒட்டகம் வந்து குறிப்பா சொல்றதா இருந்தா ஒட்டகம் வந்து அரபிகருடைய முக்கியமான ஒரு மிருகம். ஒட்டகம் வந்து முக்கியமான ஒரு படைப்பு. அவர்கள் மிகவும் அவருடைய அன்றாட வாழ்க்கையிலே அவர்கள் ஒட்டி வாழக்கூடிய ஒரு படைப்பாக இந்த ஒட்டகம் காணப்படுகின்றது. அந்த ஒட்டகம் வந்து பொதுவாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்ற அந்த பிராணிகளில வந்து எல்லா விதமான பிரயோசனங்களை, பொதுவாக எல்லா பிராணிகள் இருக்கின்ற மொத்த பிரயோசனத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த ஒட்டகத்துல வைத்திருக்கின்றான். ஒட்டகம் வந்து மனிதர்களுக்கு சவாரி செய்வதற்கு ஒரு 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 என்ன வாகனமாக அந்த ஒட்டகம் பாவிக்கப்படுகின்றது. அதே போன்று அதனுடைய பால் அவர்களுக்கு பானமாக, உணவாக அவர்கள் உட்கொள்கின்றார்கள். அதே போன்று அவர்களுடைய என்ன பொருள்களை, சுமைகளை அந்த ஒட்டகம் என்ன செய்யுது, சுமந்து செல்கின்றது. அதே போன்று அந்த ஒட்டகத்துல வந்து அற்புதமான சில விடயங்கள் இருக்குது. என்ன, அந்த கடுமையான பாலைவனத்திலும் எவ்வளவு காலம், நாற்பது நாட்கள் அவைகள் தண்ணீர் அருந்தாமல் அந்த தண்ணீரை தன்னுடைய திமிழ் சதையில சேமித்து வைத்து அந்த ஒட்டகம் வந்து என்ன செய்யும், அந்த பாலைவனத்துல, அது பாலைவனத்து கப்பல் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த பாலைவனத்தில் அவைகள் நடந்து செல்கின்றதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கால்களை அதற்குள்ளமாய் படைத்திருக்கின்றான். அதே போன்று அந்த ஒட்டகம் வந்து மிகவும் வலிமையான ஒரு மிருகமா இருக்குது. அந்த ஒட்டகம் வந்து சுமைகள், அந்த ஒட்டகம் படுத்திருக்கிற நேரத்துல என்ன செய்வாங்க, சுமைகளை ஏற்றுவாங்க. அந்த சுமைகளை அப்படியே சுமந்து கொண்டு எழுந்து நடக்கின்ற ஒரு ஒரு பலத்தை அல்லாஹ் தஆலா அந்த ஒட்டகத்துக்கு வழங்கி இருக்கின்றான். அதே போன்று ஒட்டகத்துல அதிகமான பிரயோசனங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப கால்நடைகள் என்று பார்க்கிற நேரத்துல ஆடு மாடு ஒட்டகம், இந்த ஆடு மாடு ஒட்டகத்தை எடுத்து பார்த்தாலும் ஒட்டகத்தில் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் விட அதிகமான பிரயோசனத்தை வைத்திருக்கின்றான். பால் குடிக்கலாம், அதே போன்று அதில் ஏறி சவாரி செய்யலாம். இப்ப நாங்க மாட்டை வந்து மாட்டுல சவாரி செய்யலாது, அதை என்ன செய்யலாம், ஒரு கரத்தை கட்டி கொண்டு போற மாதிரி இருக்கும். ஆனா ஒட்டகம் வந்து ஒரு அற்புதமான படைப்பு என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே விளங்கப்படுத்துகின்றான். இந்த குர்ஆன் வசனத்தை வந்து ஷுரைஹுல் காதி என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இமாம் அவர் சொல்வாராம், உஹ்ருஜு பினா ஹத்தா நந்துர இலல் இபில் கைஃப குலிகத் வ இல ஸமாஇ கைஃப ருஃபிஅத். நாங்கள் வெளியே சென்று ஒட்டகத்தை பார்த்து அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் நாங்கள் சற்று நாங்கள் அவதானித்து பார்ப்போம் என்று அவர்கள் கூறுவார்கள். எனவே ஒட்டகம் வந்து அல்லாஹ்வுடைய முக்கியமான ஒரு படைப்பு. அதே போன்று வ இல ஸமாஇ கைஃப ருஃபிஅத், அதே போன்று அவர்கள் வானத்தை பார்க்க கூடாதா, கைஃப ருஃபிஅத், அது எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கின்றது என்பதை அவர்கள் பார்க்க கூடாதா. இப்போ வானம் வந்து ஒரு அற்புதமான படைப்பு. அந்த வானத்தில் அற்புதம் என்னன்னு சொன்னால் மிகவும் உயர்ந்ததா இருக்கின்றது வானம். வானத்துக்கு யாரும் சென்றிருக்கின்றார்களா? இவ்வளவு நவீனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, ஆனால் இன்னும் யாருக்கும் வானத்தை சென்று அடைய முடியாது. அந்த வானத்துல தான் சூரியன், சந்திரன், அதே போன்று இவ்வளவு கிரகங்கள், அவர்கள் அவர் அவைகளுடைய தூரங்களை எப்படி அவர்கள் அளக்கின்றார்கள்? ஒளி ஆண்டுகள், சும்மா ஆண்டுகள் அல்ல, ஒளி ஆண்டுகள். ஒரு ஒளி வந்து எவ்வளவு வேகமா செல்லுதோ அந்த அளவு வேகத்தை வைத்தவர்கள் ஆண்டுகள். ஒரு ஒளி வந்து எத்தனை வருஷம் பயணித்தால் சென்றடையும் அப்படி என்ற அந்த வேகத்தை வைத்தவர்கள் இந்த கீழ்வானத்திலே இருக்கின்ற அந்த கிரகங்களை அவர்கள் நியமிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த வானம் வந்து ஒரு உயர்ந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா வானத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே அல்லது ரஃபஅ ஸமாஅ பிகைரி அமதின் தரவுனஹா, நீங்கள் கண்ணால் காணாத தூண்களை வைத்து அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கின்றான், வானத்தை அல்லாஹ் உயர்த்திருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அஃபலா யன்துரூன இலா ஸமாஇ ஃபௌகஹும் கைஃப பனைனாஹா வஸய்யன்னாஹா வமா லஹா மின் ஃபுரூஜ். அவர்கள் வானத்தை அவர்கள் பார்க்க கூடாதா, நாங்கள் எவ்வாறு அந்த வானத்தை நாங்கள் கட்டி இருக்கின்றோம், அமைத்திருக்கின்றோம், அதை எவ்வாறு நாங்கள் அலங்கரித்திருக்கின்றோம். நாங்கள் வானத்தை நாங்கள் இரவுல பார்க்கிற நேரத்துல அந்த வானம் ஒரு அலங்காரமாக இருக்கின்றது. ஒரு அழகான நட்சத்திரங்கள் அதே போன்று வெளிச்சங்களை கொண்டிருக்கின்றன. அவைகள் எந்த விதமான ஓட்டைகளும் கிடையாது என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். வானத்தில் அல்லாஹ் தாலா பல அற்புதங்களை வைத்திருக்கிறான். வேறு இடங்கள் அல்லாஹ் தாலா நட்சத்திரங்களை வைத்து உங்களுக்கு நீங்கள் வழிகளை தேடிக்கொள்வதற்கு, அந்த காலத்துல வந்து நட்சத்திரத்தை வச்சு செய்வாங்க, இந்த திசைக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அதை வைத்து அவர்கள் வழி தேடுகின்ற அந்த பல பிரயோசனங்களை அல்லாஹ் தாலா அந்த வானத்திலே வைத்திருக்கின்றான். இந்த ஆயத்து இந்த சூறாவில் வந்து சுருக்கமாக அஃபலா வைல சமாயி கைஃப ருஃபிஅத், அவர்கள் வானத்தை அவர்கள் பார்க்க கூடாதா, எவ்வாறு அது உயர்த்தப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். வஇலல் ஜிபாலி கைஃப நுசிபத், அதே போன்று அவர்கள் மலைகளை பார்க்க கூடாதா, எவ்வாறு அவைகள் நட்டப்பட்டிருக்கின்றன என்பதை. அப்ப மலைகள் வந்து என்ன செய்யுது, இந்த உலகத்துல பூமியில வந்து அல்லாஹ் தாலா மலைகளை நாட்டி வைத்து நட்டி வைத்திருக்கின்றான். அப்ப அந்த மலைகளை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் அந்த மலைகள் பூமிக்கு மேலால் எந்த அளவு உயரமாக இருக்கின்றதோ அதை விட மூன்று மடங்கு வந்து பூமிக்கு கீழே அவைகளுடைய ஆழத்துல அந்த மலைகள் பதிந்திருக்கின்றன. அந்த ஆழத்துல நம்ம மலைகள் வேரூண்டி காணப்படுகின்றன. அப்ப மலைகள் வந்து இந்த பூமியை வந்து அசையாம ஆடாம வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு படைப்பாக இந்த மலைகள் இருக்கின்றன. மலைகள் வந்து ஒரு அற்புதமான படைப்பு. மனிதர்கள் வந்து மலைகளை பார்த்து நாங்கள் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் தஆலா மலைகள்ல பல பிரயோசனங்களை வைத்திருக்கின்றான். பொதுவாக மனிதர்கள் மலைகள், சூறாவளி போன்ற அந்த இவை காற்றுகள் அவைகளிலிருந்து மனிதர்கள் அந்த மலைகளை வைத்து பாதுகாக்கப்படுகின்றார்கள். அதே போன்று ஊர்களுக்கு ஒரு சூறாவளி, அது போன்ற காற்றுகள் இவைகள்லாம் வராமல் தடுக்கிறது வந்து இந்த மலைகள். அந்த வேகமாக வருகின்ற காற்றுகள் அந்த மலைகளிலே பட்டு அவைகள் தணிக்கப்படுகின்றன. எனவே மலைகள் வந்து ஒரு பிரயோசனமான படைப்பாக இருக்கின்றது. அல்காஃபில் அர்தி ரவாசிய அன் தமீத பிக்கும். அல்லாஹ் தாலா பூமியிலே அந்த பிரமாண்டமான மலைகளை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அன் தமீத பிக்கும், அந்த பூமி வந்து உங்களை கொண்டு அப்படியே உடைந்து போகாமல் இருப்பதற்கு. அப்ப பூமி வந்து நாங்க பார்க்கிறோம், பூமியில கீழ்ப்பகுதியில வந்து சில அந்த பலம் இல்லாத பகுதிகள் இருக்கு. நாங்க பார்க்கிறோம் இந்த எரிமலைகள் வாரத்துக்கு காரணம் என்ன? பூமியில சில பகுதிகள் வந்து அவ்வளவு பலம் இல்லாமல் இருக்கின்றன. அப்ப இவைகள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கு அல்லாஹ் தாலா பலமான மலைகளை வைத்திருக்கிறார். மலைகளை வச்சுதான் இந்த பூமி வந்து என்ன செய்யுது, உறுதியாக இந்த மனிதர்களுக்கு பிரயோசனமானதாக இந்த பூமி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மலைகளுடைய அற்புதத்தை பற்றி அல்லாஹ் தாலா தெளிவாக கூறுகிறான். இப்பதான் மனுஷர் வந்து ஆய்வு செஞ்சு அந்த மலைகளுடைய பிரயோசனத்தை விளங்குகின்றார்கள். ஆனா அல்லாஹ் தாலா அன்றே இந்த மலைகள் எவ்வளவு பிரயோசனமானவை என்றதை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். வஇலல் அர்தி கைஃப சுத்திஹத், அதே போன்று பூமியை அவர்கள் பார்க்கவில்லையா, கைஃப சுத்திஹத், எவ்வாறு அந்த பூமி வந்து விரிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப அல்லாஹ்வுடைய அற்புதம் என்னன்னு சொன்னா, பூமி வந்து ஒரு வட்ட வடிவம், அப்படித்தானே, ஒரு பந்து வடிவம். ஆனாலும் அந்த பூமி என்ன செஞ்சிருக்குது, விரிந்து காணப்படுகின்றது. அப்ப அது வட்டமாக இருந்தும் எங்களுக்கு எப்படி இருக்குது பூமி? நான் நடந்து செல்கிற நேரத்துல ஏதாவது எங்களுக்கு வட்டத்துல போற மாதிரி விளங்குதா? இல்ல, எங்களுக்கு அது விரிக்கப்பட்டு தான் இருக்கின்றது. எங்களுடைய எங்களுக்கு தேவையான மாதிரி அல்லாஹ் தாலா அந்த பூமியை பறந்து விரிந்ததாக வைத்திருக்கின்றான். அது அல்லாஹ்வுடைய அற்புதமாக இருக்கின்றது. அப்ப இதை வைத்து எங்களுக்கு பூமி வந்து உருண்டை வடிவம் அல்ல, பூமி வந்து தட்டையானது என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா வேறு குர்ஆன் ஆயத்துல வந்து யுகவ்விருல் லைல அலன் நஹாரி வைகவ்விரு நஹார அலல் லைல், அல்லாஹ் தாலா அந்த என்ன யுகவ்விருல் லைல அலன் நஹார், அல்லாஹ் தாலா இந்த இரவில் இருந்து அல்லாஹ் தாலா அந்த வெளி இந்த பகலை எடுக்கின்றான், பகலில் இருந்து அல்லாஹ் தாலா இரவை எடுக்கின்றான். அப்ப இரவும் பகலும் மாறி வாரத்துக்கு வந்து இந்த பூமி வந்து சுழற்சியா இருக்கணும். சுழற்சியா இருக்கிற நேரத்துல இந்த இரவும் மகள் பகல் வந்து மாறி வருகின்றது. இதை அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே இதை வைத்து பார்க்கிற நேரத்துல பூமி வந்து வட்டமா இருக்குது. அதே போன்று அல்லாஹ் தாலா இந்த பூமியை பறந்து விரிந்ததாக மனிதர்களுக்கு நடமாடுவதற்கு இலகுவாக அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான்.
எனவே அல்லாஹ் தாலா இந்த அற்புதங்களை அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கின்ற இந்த இந்த சந்தர்ப்பத்தை பார்க்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா முதல்ல ஒட்டகத்தை குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹ் வானத்தை குறிப்பிடுகின்றான், அது மலைகளை, பூமியை, இதெல்லாம் வந்து அந்த காலத்துல மனிதர்கள் அரபியர்கள் வந்து வெளியில் வெளியே அவர்கள் பிரயாணம் செய்கின்ற நேரத்திலே அவர்களுடைய கண்களுக்கு விளங்குகின்ற அற்புதமாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே அவர்கள் நிதர்சனமாக காணுகின்ற விடயங்களை வைத்து அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக குறிப்பிட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனிதன் வந்து ஒட்டகத்துல பிரயாணம் செய்கின்றார், அவர் வானத்தை பார்க்கின்றார், அவரை சூழ உள்ள மலைகளை பார்க்கின்றார், அதே போன்று பூமியை பார்க்கின்றார். இவைகளெல்லாம் உங்களுக்கு அற்புதம் அத்தாட்சி இருக்கின்றது, நீங்கள் இதைகளை வைத்து நீங்கள் சிந்தியுங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர், நபியே நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், ஞாபகம் ஊட்டுங்கள். இன்னமா அந்த முதக்கிர், நீங்கள் உப உப உபதேசம் செய்கின்றவர், ஞாபகம் ஊட்டுகின்றதுதான் உங்களுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். நபியை நீங்கள் ஞாபகம் ஊட்டுங்கள், இன்னமா அந்த முதக்கிர், நீங்கள் ஞாபகம் ஊட்டுவதுதான் உங்களுடைய பொறுப்பு. லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர், நீங்கள் அவர்கள் மீது அதிகாரம் செலுத்துபவர் அல்ல. அப்ப நபிக்கு அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான், உங்களுடைய கடமை என்ன, அவர்களுக்கு நீங்கள் ஞாபகம் ஊட்டுங்கள், அவர்கள் மீது நீங்கள் அதிகாரம் செலுத்துபவர் அல்ல. அப்ப இஸ்லாம் வந்து ஒத்தரை வந்து வற்புறுத்தி, இஸ்லாம் வந்து ஒத்தரை வந்து பலவந்தமாக அழைக்கின்ற மார்க்கமா இல்ல. ஒரு நபியுடைய கடமை கூட அது இல்லை, ஒரு நபியுடைய பொறுப்பு அது இல்லை. ஒரு நபி வந்து இஸ்லாத்தை அவர் சொல்ல வேண்டும், யாரு அதை ஏற்றுக்கொள்கின்றாரோ அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் பலவந்தமாக நிர்பந்தித்து இஸ்லாத்தை எங்களுக்கு திணிக்க முடியாது என்பதை இந்த மார்க்கம் கூறுகின்றது. எனவே நபி அவர்கள் வந்து வாளை காட்டி நீ இஸ்லாத்தை ஏறு, இல்ல உன்னை கொண்டு விடும் நபி அவர்கள் சொல்லவில்லை. இஸ்லாம் அப்படி கூறுகின்ற ஒரு மார்க்கம் கிடையாது. இஸ்லாத்தை பற்றி தவறாக அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர். அதே போன்று பல வசனங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் மையஷா, நீங்கள் விரும்பியவர்களுக்கு உங்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது, அல்லாஹ் தான் நேர்வழி காட்டுகின்றான். அதே போன்று ஃபஇன்னமா அலைக்கல் பலாகு அலைனல் ஹிசாப் லைஸ அலைக்க ஹுதாஹும் வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா, உங்களுக்கு நேர்வழி காட்டுகின்ற கடமை உங்களிடம் இல்லை, அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு தான் நேர்வழி காட்டுகின்றான். இதெல்லாம் ஒரு நபி வந்து அவருடைய கடமை வந்து சொல்றதுதான், நேர்வழி காட்டுகின்ற கடமை வந்து அது அல்லாஹுக்குரியது என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இல்லா மன் தவல்லா வகஃபர் ஃபயஅஸிபுல்லாஹுல் அதாபல் அக்பர். அப்ப யாரெல்லாம் வந்து நபியை ஏற்கவில்லையோ நபி அவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தண்டனை கொடுக்கின்றான். இல்லா மன் தவல்லா வகஃபர் ஃபயஅஸிபுல்லாஹுல் அதாபல் அக்பர். யாரெல்லாம் வந்து நபியை ஏற்காமல் அவர்கள் மறுத்து புறமுதுகு காட்டி இருக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா ஃபயஅஸிபுல்லாஹுல் அதாபல் அக்பர், அவர்களுக்கு கடுமையான மிகவும் பெரிய வேதனை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அப்ப அவருடைய பாவத்தை பொறுத்து அவர்களுக்கு வேதனை இருக்கின்றது. இப்ப யாரெல்லாம் நிராகரித்து புறமுதுகு காட்டுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா மிகவும் பெரிய வேதனையை அல்லாஹ் கொடுப்பதாக கூறுகின்றான். இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும், அவர்கள் மீண்டு வாரது எங்களிடத்தில் தான். சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும், அவர்களை கேள்வி கணக்கு கேட்பது, அவர்களை விசாரிப்பது அது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா முதல்ல ஈமான் கொண்டவர்கள், காபிர்கள், இவர்களுடைய நிலைமை மறுமையில எவ்வாறு இருக்கும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகள், அதே போன்று நல்லவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வெகுமதிகள் எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹ் தாலா கூறிவிட்டு, அவர்கள் நிராகரிக்கின்றவர்களை அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்து அவர்கள் ஈமான் கொள்ளும்படி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக நபி அவர்களுக்கும் அவருடைய பொறுப்பு என்ன என்பதை அல்லாஹ் தாலா தெளிவுபடுத்திவிட்டு, யாரெல்லாம் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்குரிய தண்டனை எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹ் கூறிவிட்டு இந்த வசனத்தை முடிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆனை படித்து அதன்படி பிரயோசனம் பெறுவதற்கு அல்லாஹ் தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.